எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் கொய்யா செடியில் ஏகப்பட்ட பிஞ்சுகள் வச்சு அந்த பிஞ்சுகள் எதுவுமே உங்களுக்கு பெருசாகலையா? இந்த பதிவில் நான் சொல்கிற ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க இப்போ அந்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த கொய்யா செடி பார்த்திங்கன்னா நான் வாங்கி வச்சு ஒரு வருஷம் ஆச்சு. போன வாட்டி நல்லா அறுவடை எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு கிலோக்கு அளவுக்கு நான் இந்த கொய்யா செடியில் ஒரு 4 காய் அறுவடை எடுத்தேங்க. ஒரு ஒரு காயும் 1/4 கிலோ அளவுக்கு இருந்துச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிஞ்சுகள், 1 2ன்னு சொல்ல முடியாதுங்க, கிட்டத்தட்ட ஒரு 100 பிஞ்சுகளுக்கு மேலே எடுத்திருக்கு. பூவும் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. எல்லா இடத்துலையும் பூவும் வருது, மொட்டும் வைக்கிது, பிஞ்சுகளும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்க ஒரு சின்ன தொட்டியில் இவ்வளோ பிஞ்சுகள் தேவையான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவையே கிடையாதுங்க. ஏன்னா இந்த பிஞ்சுகள் எல்லாமே இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு காய் கூட கிடைக்காது. எல்லா பிஞ்சுகளும் நமக்கு உதிர ஆரம்பிக்கும். காய் பார்த்திங்கன்னா நமக்கு பெருக்காமல் ரொம்ப சின்னதாகவே இருக்கும். நானும் ஒரு 4 காய் ஃபஸ்ட்டு வச்சுதுங்க. அந்த காய் பெருக்கும்னு பார்த்தா பெருக்கவே இல்லை. ஒரு மாதம் ஆச்சு, அந்த காய் வந்து அப்படியே தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா பூவும் பிஞ்சும் நிறைய இருக்கிறதுனால இந்த காய் பெருக்காதுன்னு இப்போ இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா இருக்கிற இந்த பூவும் சின்ன சின்ன பிஞ்சுகள் எல்லாத்தையும் நான் பிச்சு எடுத்துட போகிறேங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணாதான் நமக்கு ஒரு 10 காயாவது கிடைக்கும். இல்லைன்னா மற்ற காய்களெல்லாம் நமக்கு எதுவுமே பெருசாகாது. எல்லா பிஞ்சுகளும் உதிர்ந்து நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும். ஒரு சின்ன சின்ன கொப்பில் கூட பார்த்திங்கன்னா எனக்கு பூவும் பிஞ்சும் நிறையா இருக்குங்க. அதாவது ஒரே கொப்பில் நான் 3லேருந்து 4 காய் கூட நிற்கிது. அந்த மாதிரி சின்ன பக்கெட்டில் நம்ம வச்சு மாடி தோட்டத்தில் இந்த செடியை நம்ம வளர்க்கும் போது இந்த அளவுக்கு பூக்களோ பிஞ்சுகளோ வச்சா நமக்கு அறுவடை கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன பிஞ்சுகள், தேவையில்லாத பூக்கள் இது எல்லாத்தையும் நான் வந்து உடச்சி எடுத்துகிட்டு போகிறேன். அப்படி எடுத்தால் தான் அந்த காய் வந்து நமக்கு பெருக்கங்க. அதாவது ஒரு கொப்புக்கு 2 காய் இருந்தால் போதும். என் செடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கொப்புக்கு ஒரு 7-8 காய் அளவுக்கு நிற்கிதுங்க. இந்த அளவு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு பிஞ்சுகள் பெருசாகாது. அதனால் ஒன்று இதை பாருங்களேன், இது ஒரு சின்ன கொப்பு தான். ஒரு அதுலேயே பார்த்திங்கன்னா 2 கொய்யா வந்திருக்கு. அதனால் ஒரு கொய்யா விட்டுட்டு இன்னொரு கொய்யாவை நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு ஒரு கொப்புகளாக பார்த்து ஒரு கொப்புக்கு 2 காய் விகிதம் இல்லைன்னா ஒரு 3 காய் விகிதம் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் நீங்கள் பறித்து எடுத்துடணும். இந்த மாதிரி நீங்கள் பறித்து எடுத்தால் தான் இந்த கொய்யா செடி நமக்கு காய்கள் எல்லாம் பெருசாகும். இதை மாதிரி பறித்து எடுத்ததை விட நம்ம சும்மா விடக்கூடாதுங்க. ஏன்னா இந்த கொய்யா செடிக்கு நிறைய ஊட்டம் தேவை. ஊட்டம்னா நம்ம செடிக்கு உரங்கள் கொடுக்கணுங்க. உரங்கள் கொடுத்தாதான் இந்த செடி நமக்கு நிறையா காய்கள் வந்து பெருக்க ஆரம்பிக்கும். இதை பார்த்திங்களா, ஒன்று பிஞ்சுகள் கொட்டிடும், இல்லைனா அந்த பிஞ்சுகள் கருகிடும், இல்லைனா அந்த பிஞ்சுகள் எதுவுமே பெருக்காமல் அப்படியே இருந்துடும். அதனால் நம்ம அந்த பூக்களும் பிஞ்சுகளும் தேவையில்லாததெல்லாம் எடுத்துட்டு இந்த செடியை நல்லா நம்ம மண்ணை நல்லா சுற்றி கொத்தி விட்டுட்டு நம்ம இந்த செடிக்கு இன்றைக்கி உரங்கள் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட நான் ஒரு 50 பிஞ்சுக்கு மேலே எடுத்துட்டேங்க.
எடுத்துட்டு அந்த பிஞ்சையெல்லாம் கீழே போடலை, அதே தொட்டிலே நான் போட்டுட்டேன். இப்போ இந்த மண்ணை நம்ம நல்லா கொத்தி விட்டுக்கலாம். கொத்தி விட்டுட்டு இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ உரங்கள் கொடுக்க போகிறோம். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா மண் ரொம்ப இறுகலாக இருக்குங்க. இந்த மாதிரி இறுகலாக இருந்தாலும் நமக்கு காய்கள் பெருக்காது. அந்த வேருக்கு நம்ம தேவையான காற்றோட்டம் போய் சேராதுங்க. அதனால் இந்த மண்ணெல்லாம் நல்லா கொத்தி விட்டுட்டு எந்த அளவுக்கு மண் நல்லா லூஸாக இருக்கோ அப்போ தான் வேருக்கு நல்லா காற்று போய் நம்ம செடியும் நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. இந்த காயும் நமக்கு சீக்கிரமாக பெருக்க ஆரம்பிக்கும். மேலே இருக்க மண்ணெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். ஒரு லேயர் மண்ணை அப்படியே நான் எடுத்துக்கிறேங்க தனியாக. ஏன்னா இந்த மண்ணில் எந்த ஒரு சத்தும் இருக்காது. நம்ம தினமும் தண்ணி ஊற்றுவோம். அந்த தண்ணி வழியாக நமக்கு இந்த மண்ணில் இருக்க சத்துக்கள் கொஞ்சம் வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேலே இருக்க மண்ணை ஒரு லேயர் எடுத்துட்டு இதுக்கு மேலே தான் நான் உரங்களை கொடுக்க போகிறேன். என்ன உரம் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு காய்கறி கழிவுகளை நல்லா மக்க வச்சு நல்லா கம்போஸ்ட்டாக ரெடி பண்ணி பையில் வச்சுருக்கேங்க. இதிலேருந்து தான் ஒரு 2 ஜெக் அளவுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா காய்கள் நிறைய வச்சுருக்கு. தொட்டியை நல்லா பெரிய தொட்டி தான், செடியும் நல்லா பெரிய செடி தான். அதனால் தாராளமாக நம்ம 2 ஜெக் அளவுக்கு நம்ம இந்த உரங்களை கொடுக்கலாம். போன தடவை காய்கள் எடுக்கும் போது தான் இந்த செடிக்கு நான் உரங்கள் கொடுத்தேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு உரங்களும் கொடுக்கல. இப்போயும் நிறைய காய்கள் வச்சுருக்கு, நமக்கு பிஞ்சுகளும் நிறைய இருக்குது. அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக உரங்கள் கொடுக்கணும். இந்த உரங்களெல்லாம் நம்ம கொடுத்துட்டு தண்ணி விடணுங்க. தண்ணி விடாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா மேல் மண் நல்லா காஞ்சிருந்தது. நான் அந்த மண்ணை எடுக்கும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி காஞ்சிருந்தால் அந்த செடிக்கு கண்டிப்பாக நம்ம தண்ணி விட்டே ஆகணும். இந்த தொட்டியில் ஏன் மண் காஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் தண்ணி விட்டு ஒரு 2 நாள் ஆகுதுங்க. கொய்யா செடிக்கு மட்டும் 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் நான் தண்ணி கொடுப்பேன், தினமும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா கொய்யா செடிக்கு தண்ணி அதிகம் தேவைப்படாதுங்க. நம்ம தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தால் இந்த செடி நல்லா புஷியாக வளருமே தவிர நமக்கு பிஞ்சுகள் வைக்காது. மேல் மண் காஞ்சிருந்தால் மட்டுமே நம்ம செடிக்கு தண்ணி விடணுங்க. அதுக்கடுத்து நான் கொடுக்கக்கூடிய உரம்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம். நல்லா மக்குன மாட்டு சாணம் கொண்டு வந்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் கழித்து தான் கொடுக்குறேன், உடனே கொடுக்கல. கடலை புண்ணாக்கு கரைசல் அதுவும் கொடுக்கலாம், வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன உரங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி பூக்கள் எடுக்கிற நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கோ உங்கள் தொட்டி சைஸை பொறுத்து செடிகளை பொறுத்து நீங்கள் அளவுகளை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நான் என்னுடைய தொட்டியும் பெருசு, செடியும் நல்லா வளர்ந்துருக்கு, பிஞ்சுகளும் நிறைய எடுத்திருக்கு. அதனால் ரெண்டுமே 2 ஜெக் அளவுக்கு நான் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் ஓரமாக அணைச்சி வச்சுக்கிறேன். அணைச்சி வச்சுட்டு தான் இந்த தொழு உரத்தை நான் கொடுக்குறேங்க. அடுத்த பதிவில் இந்த செடி எந்த அளவுக்கு காய்கள் கொடுத்துருக்கு, அந்த காய்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்றதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கை.